இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி உங்களுக்கு மறுபிறவி எடுத்ததற்கு நிகரான ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதுல எந்த மாற்றமும் இல்ல. சுக்கிர பகவான் இப்போ வரப்போறது எந்த இடம்? மனைவி, மக்கள், சுய தொழில் ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம், வருமானத்துக்கான இடம், தொழில் செழிக்கிறதுக்கான இடம், நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான இடம். அதனால சூரிய பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான அற்புதமான பலன்களை இந்த காலகட்டத்தில் பெற போறாங்க. என்ன தர போறாரு? மாளவியா யோகம். சுக்கிரன் வரும் இடம் பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த ராசிக்காரர்களுக்கு பட்டம், பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கு, பணம் சரளமா புழங்குறது, இல்லறம் நல்லறமா மாறுறது, தொழில முன்னேற்றத்தை பார்க்கிறது, உங்களுக்கு இதுவரை எதிரிகள், கடன், சண்டை சச்சரவுகள், நிம்மதி இல்லாம இருக்கிறது, மனசுல கவலையோட இருக்கிறது, வேலையில, வீட்டுல, புத்தியில பிரச்சனையை கொடுத்த சனி பகவானா இருக்கட்டும், உடல் நலத்துல பாதிப்பை கொடுத்த ராகு பகவானா இருக்கட்டும், இந்த எல்லா பிரச்சனைகளையுமே சரி பண்ண உங்களுக்கு இருக்கும் ஒரு முக்கியமான ஆயுதம் இந்த உச்சம் பெற்ற சுக்கிர பகவான். பார்க்காத பல நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க பார்க்க போறீங்க. இதுவரைக்கும் கேட்காத ஏகப்பட்ட நல்ல செய்திகளை இந்த காலகட்டத்தில் கேட்பீங்க. இந்த காலகட்டம் பணம் சம்பாதிக்க, செய்தொழில் சிறக்க, பணம் சேர்க்க, சொத்து சேர்க்க, இடம், மனை, நிலம் வாங்க, தங்க நகைகள் வாங்க, பொருளாதாரம் முன்னேற, கடன் அடைக்க, வருமானத்தை பெருக்கிக் கொள்ள, வருமானத்தை ஆரம்பிக்க, நல்ல வேலையை பிடிக்க, நல்ல வரனை பிடிக்க, கடவுள் அருளால குடும்ப வாரிசை உருவாக்க மிக சிறந்த காலகட்டங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். வணக்கம் என் அன்பு நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கு இந்த 2025? இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நான் கட்டாயமா எதிர்வரும் காலங்கள்ல உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி, முக்கியமா இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உத்தரவின் பேரில் இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணேன். இது வரைக்கும் நம்ம சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியா வீடியோ போட்டதே இல்ல. இப்போ நம்ம கிட்ட கன்சல்ட் பண்றவங்க நிறைய பேரு இந்த வருஷம் எப்படி இருக்கு, எந்தெந்த காலகட்டத்துக்கு நல்லா இருக்கும், கடந்த 5 வருஷமா எல்லா பிசினஸுமே டல் அடிக்குது, இந்த வருஷமாவது ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாமான்னு இருக்கேன் அப்படின்னு தொழில் செய்யறவங்களும் வேலையே சரியா போக மாட்டேங்குது, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களும் படிச்சு முடிச்சிட்டு ரொம்ப வருஷமா வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், நல்ல வேலையே கிடைக்கல, ஏதோ கிடைச்ச வேலைய பணம் சம்பாதிக்கணுமேனு செய்யற அப்படின்னு நிறைய பேர் இந்த புத்தாண்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அவர்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த 2025ல எந்தெந்த மாதங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கொஞ்சம் டீடைல் ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்படி செக் பண்ணும்போதுதான் இந்த 4 மாதங்கள், குறிப்பா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் சிறப்பா இருக்க போறதையே பார்த்தோம். சரி, அதை ஏன் பர்சனல் ஹோரோஸ்கோப் பாக்குறவங்க கிட்ட மட்டும் சொல்லணும், உங்ககிட்டயுமே அதை பதிவு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை போடுறேன். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? பல வருஷங்கள் கழித்து இந்த 2025 வருஷத்துல 9 கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அதுல மாற்றமே கிடையாதுங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பெயர்ச்சி ஆவாரு. ராகு கேது பகவான்கள் 1.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பெயர்ச்சி ஆவாங்க. ஆனா இப்படி எல்லா கிரகங்களுமே ஒரே வருஷத்துல பெயர்ச்சி ஆகிறது இந்த 2025 தாங்க. இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு 3 கிரகங்கள் எல்லா ராசிக்குமே சப்போர்ட்டா இருக்கும். குறிப்பா இந்த 4 மாதங்கள் சுக்கிரன் 6 ராசிகளுக்கு சுகபோகமான வாழ்க்கையையும் கடன் இல்லாத நிம்மதியான நாட்களையும் கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒருத்தங்களுக்கு இருக்கிற கடன் அடையணும், சுகபோகமா ஜாலியா வாழணும், அனுபவிக்கணும் அப்படின்னா சுக்கிரன் நல்ல சப்போர்ட்டான கிரகம். இவரு இந்த 4 மாசத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா 5க்கும் மேற்பட்ட நல்ல யோகங்களை தொடர்ந்து தரப்போறது. 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தாங்க நடக்கும். அப்பேற்பட்ட அதிசயமான நிகழ்வு இந்த வருஷம் இந்த 2025 நடக்க போகுது. இவரும் குரு பகவான் ஜூபிட்டர் வியாழன் கிரகம் போலதாங்க. இவர் தேவர்களின் குரு அப்படின்னாக்கா சுக்கிரன் ராட்சசத்தனமான அசுரர்களின் குரு. அவர் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாரு அப்படின்னு வச்சுங்களேன், அதிரடியா ராட்சசத்தனமா கொடுப்பாருங்க. ஜாக்பாட் மாதிரி லாட்டரி அடித்ததற்கு சமமான ஒரு ஜம்ப், ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க இவர் உதவி செய்வாருங்க. திருமண பந்தத்துல, காதல் உறவுகள்ல ஏற்பட்ட விரிசல்களை பேட்ச் ஒர்க் போடுப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி கரெக்ட் பண்ணி கொடுத்துருவாரு, சரி பண்ணி கொடுத்துருவாரு. சுமூகமான அந்யோன்யத்தை, காதல் பரஸ்பரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். எனக்கெல்லாம் அதிர்ஷ்டமே இல்லப்பா அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. சுக்கிர பகவான் நல்லா இருக்கிற ஜாதகம் கட்டாயமா தன்னுடைய குடும்பத்தை 2-3 லெவல்கள் முன்னாடி கொண்டு போவாங்க. மிக சிறந்த மாற்றம், முன்னேற்றத்தை பெருக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருடைய வாழ்க்கை ஆவரேஜா தான் போகும். அவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. முக்கியமா உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு நீங்க வெள்ளிக்கிழமைகள்ல போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலே இந்த சுக்கிர பகவானை பக்காவா ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஏன்னா உச்சம் பெற்ற கிரகம் சுக்கிர பகவான் அனைவரது வாழ்க்கையையும் சூப்பரான தூளான இடத்துக்கு கொண்டு போவாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த காலகட்டத்துல இருக்கும் இடத்துல இருந்து சுக்கிரன் சுழன்று கொண்டே மீனராசியில போய் 2025 ஜனவரி மாதம் 28ஆம் தேதி உச்சம் பெறாருங்க. இந்த உச்ச யோகம் மீனராசி தேவர்களின் குருவான குரு பகவானின் வீடு. அதே நேரம் குரு பகவான் இப்போ இருக்கிறது சுக்கிர பகவானின் வீடான ரிஷப ராசியில. இதை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா, நீ என்னுடைய வீட்டை என்னுடைய மக்களை பாத்துக்கோ, நான் உன்னுடைய வீட்டை உன் மக்களை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரிவர்த்தனை யோகமா கன்வெர்ட் ஆயிடும். இவங்க ரெண்டு பேருமே தரமான சம்பவங்களை தொடர்ந்து செய்ய போறாங்க. புதன் பகவானுடன் கொஞ்ச நாள்ல டிராவல் பண்ணுவாரு. இத மதன கோபால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையதான் லட்சுமி நாராயண யோகம் அப்படின்னு ஓலைச்சுவடிகள் எல்லாம் குறிப்பிட்டு இருக்கிறாங்க. உண்மையாலுமே சொல்ல போனாக்க ராஜயோகம் அப்படின்னா அது இந்த காலகட்டம் தாங்க. எல்லாத்தையும் விட ஹைலைட் அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான் அசுரர்களின் மகாராஜாவான சுகபோக காரகன் ராகு பகவானுடன் இணைவது உங்களுடைய வாழ்க்கையில அதிரடி மாற்றங்களை கொண்டு வரும். பிப்ரவரி 15க்கு பிறகு நல்லாவே இருக்குங்க. ஏன்னாக்கா அவர் ஒரு சுப கிரகம், நல்லது மட்டுமே செய்ய தெரிந்த கிரகம். இப்பேற்பட்ட சுக்கிர பகவான் உச்சமானா ஒரு சில ராசிக்கு 2 மாதங்கள் பலனை தரும். ஆனா சூரிய பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி அடுத்த 4 மாசத்துக்குமே நல்ல விஷயங்களை உங்க மேல சும்மா தூவி விடும் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் இப்போ வரப்போறது எந்த இடம்? 8வது இடத்துல இருக்காருங்க. அதிரடி சரவடியான அமர்க்கலமான ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னாக்கா சுக்கிர பகவான் இப்ப இருக்க போற இடம் அந்த மாதிரிங்க. இது வரைக்கும் நீங்க என்னதான் ட்ரை பண்ணாலும் எட்டாத கிடைக்காத பல விஷயங்கள் இப்போ உங்களுடைய கையில வந்து சேருங்க. கூடவே குரு பகவான் 10வது இடத்துல இருக்காரு. 10வது இடத்துல நல்ல கிரகங்கள் இல்ல அப்படின்னாக்கா பத்தாது பத்தாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய அடிப்படையில உங்களுக்கு ஆல்ரெடி குரு பகவான் சூப்பரான இடத்துல வந்துட்டாரு. 10வது இடம்னா என்னங்க? கர்மா மற்றும் தொழில் ஸ்தானம். உங்களுடைய தொழில், உங்களுடைய வேலை இந்த காலகட்டத்துல அட்டகாசமா அற்புதமா இருக்க போதுங்க. அதனால சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த உச்சம் பெற்ற சுக்கிர பகவானால் magam நட்சத்திரத்தின் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், பூரம் நட்சத்திரத்தின் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், உத்திரம் நட்சத்திரத்தின் 1ஆம் பாதம் ஆகிய 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் சிம்ம ராசியுமே அட்டகாசமா அற்புதமா இருக்க போதுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. சிங்கம் எப்படி காட்டுக்கே ராஜாவோ அதே போல சிம்ம ராசி நீங்க இருக்கிற இடத்துக்கு இந்த காலகட்டத்துல கட்டாயமா ஒரு ராஜாவாக ஒரு இளவரசியாக இருப்பீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. பார்க்காத பல விஷயங்களை பார்க்க போறீங்க. இது வரைக்கும் கேட்காத பல நல்ல செய்திகளை நீங்க கேட்க போறீங்க. வேலை இல்ல அப்படின்ட்டு நிறைய பேர் சிம்மராசில நம்மளுக்கு போன் பண்ணிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. வேலையில பிரச்சனையா இருக்கு, நம்மளுடைய சூப்பர்வைசர் சரியில்லை, சீனியர்லாம் ஒரே டார்ச்சர் பண்றாங்க, எப்படா நம்மள வேலையை விட்டு அனுப்பலாம்னு நினைக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு இந்த காலகட்டம் அனுகூலமா இருக்கும். உங்களை யார் வேலையை விட்டு தூக்கணும்னு நினைச்சாங்களோ அவங்களே வேலையை விட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படின்னா அவங்க உங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவியா இருப்பாங்க. எல்லா விஷயத்திலுமே நீங்க முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. ஏன்னாக்கா சுக்கிர பகவான் இப்ப உச்சம் பெற்று இருக்காருங்க. அவருடைய காரகத்துவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனைவி, மகள், உடல் நலம், அழகு, சமையல், இசை, நடனம், நடிப்பு, ஃபேன்சி ஸ்டோர், பணம், வங்கி, பாட்டு பாடுறது, தங்க நகைகள், பணத்தை கடனா பெறுவது, மது மாது என்று சந்தோஷமா இருக்கிறது. இந்த சந்தோஷம் டெம்பரவரிங்க, அதனால கொஞ்சம் உஷாரா இருங்க. துணி வியாபாரம் செய்யறது, இந்த காதல், கவிதைகள், பூக்கள், செக்ஸ், திருமணம், சொந்த வீடு, வாகனங்கள், சொகுசா இருக்கிறது, வாசனை திரவியங்கள், சொத்து அதிகரிக்கிறது, மத்தவங்களை அட்ராக்ட் பண்றது, இனிப்பு, அழகு, ரகசியமான விஷயங்கள், சினிமா தியேட்டர், ஆடம்பர பொருட்கள், அழகு சாதனங்கள், உல்லாச சுற்றுலா, இன்ப சுற்றுலா, கொஞ்சி பேசுறது, கலையுணர்வு அதிகமா இருக்கிறது, கலை பொருட்களை வாங்கி குமிக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்களுக்கு காரகத்துவம் வாய்ந்த சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கார் அப்படின்னாக்கா அவர் முக்கியமா சூரிய பகவானின் ராசியான சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு ஜாக்பாட் விழுந்த மாதிரி ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை உங்களுடைய கையில அள்ளி கொடுப்பாருங்க. குருவும் சூப்பரான இடத்துல இருக்காரு. முக்கியமா இந்த காலகட்டத்துல வர மார்ச் மாசம் சனி பயிற்சி நடக்க போது, மே மாசத்துல ராகு கேது பெயர்ச்சி, குரு பகவானின் பெயர்ச்சி, இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் அடுத்த 3-4 மாசத்துக்கு நடக்க போறதால ஏகப்பட்ட மாற்றங்களை நீங்க பார்க்க போறீங்க. முக்கியமா சிம்மராசிக்காரர்கள் சந்தோஷமா வாழ போறாங்க. நிறைய சிம்மராசிக்காரர்கள் நம்ம கிட்டே போன் பண்ணி கேட்டு இருக்காங்க, சரியான வருமானமே இல்ல ஜி, பாருங்க பழைய வண்டியை ரொம்ப நாளா வச்சு நான் ஓட்டிட்டு இருக்கேன், சின்ன சின்ன வாண்டு பசங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா நல்ல பைக்கா சூப்பர் பைக்கா வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஏக்கம் பூர்த்தி ஆகுங்க. குடும்பத்துக்கு தேவையான பாதுகாப்பான வண்டி வாகனங்களை நீங்க வாங்கி உங்க வீட்டுல நிறுத்துவீங்க, அதை ஓட்டி சந்தோஷப்படுவீங்க. 2 வீலரோ 4 வீலரோ நீங்க வாங்கியே தீரும் காலம் இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. அதற்கேற்ற வருமானம் உங்களுக்கு கட்டாயமா கிடைச்சே தீருங்க. ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல ரொம்ப அழகா இருப்பீங்க, இளமையா இருப்பாங்க, அட்லீஸ்ட் இளமையா இருக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. கர்மா மற்றும் தொழில் ஸ்தானத்துல உச்சம் பெறுவது, நீங்கள் செய்யும் வேலை அல்லது செய்யும் தொழில்ல அசுரத்தனமான வளர்ச்சியை நீங்களே பார்ப்பீங்க. உங்களுடைய அடையாளம் சிறந்து விளங்குங்க. அதற்கு நீங்க போடும் பிள்ளையார் சுழி இந்த 4 மாதங்கள் சிறப்பா இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நீங்க நிறைய படிச்சு இருந்தாலும், உங்களுக்கு நிறைய திறமைகள் இருந்திருந்தாலும் அதனை நிரூபிக்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலையே, என்ன தூக்கிவிட யாருமே இல்லையே, எனக்கு உதவி செய்ய கைப்பிடித்து தூக்கிவிட யாராவது ஒருத்தவங்க இருந்தாக்கா நான் பெருசா சாதிச்சிருப்பேனே அப்படின்னு நீங்க நிறைய நேரம் புலம்பி இருப்பீங்க, மனசுக்குள்ளேயே புழுங்கி இருப்பீங்க, குமுறி இருப்பீங்க. உங்களுக்கு கைப்பிடித்து தூக்கிவிட அசகாய சூரன், அசுரர்களின் குருவான அசுரன் சுக்கிர பகவான் வந்துட்டாருங்க. உங்ககிட்ட திறமை இருந்துச்சுன்னா அதன் மூலம் நீங்க பெரிய ஆளாக உங்களை உயர்த்தி காட்டுவார். அதுல எந்த மாற்றமும் இல்ல. படிக்கும் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க, அவங்க குடும்ப கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு படிப்புல முன்னேற்றத்தை காண்பாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், கொஞ்சோண்டு படிக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய வேலை செஞ்சாதான் கொஞ்சோண்டு சம்பளம் கிடைக்கும். அதுக்கு நீங்க பயங்கரமா எஃபோர்ட் பண்ண, கடினமா உழைக்கணும், வியர்வை சிந்தணும். அதே நேரம் நிறைய படிச்சிருக்கிறோம் அப்படின்னா கொஞ்சோண்டு வேலை செஞ்சாலே போதும், சம்பளம் கை நிறைய வரும், உங்களுடைய வாழ்க்கையும் அசுரத்தனமா வளரும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த காலகட்டத்துல நீங்க உங்களுடைய பசங்களுக்கு இதை சொல்லி கொடுத்தாலே அவங்க பெருசா வளர்றத நீங்க கண் கூட பாப்பீங்க. படிக்கிறவங்க பட்டங்களை பெறுவாங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு படித்த படிப்பிற்கான வேலை இப்ப கிடைக்குங்க. பணம் நிறையவே வருங்க. அதை செலவு செஞ்சு உங்கள் குடும்ப சந்தோஷங்களை பெருக்கிக்குவீங்க. எப்படா என்னுடைய காலம் மாறும், நல்லது நடக்கும், கடவுளே கொஞ்சமாவது அதிர்ஷ்டத்தை கொடுங்க, அள்ளி கொடுங்கனாலும் பரவாயில்ல, கிள்ளியாச்சும் கொடுங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம்னு கடவுள் கிட்ட ரெகுலராவே பிரேயர் செய்யற வேண்டிக்கிற ஒரு ராசி இந்த சிம்ம ராசி. முக்கியமா ஒரு சுப கிரகம், நல்லதை மட்டுமே தரும் கிரகம், சுகபோக வாழ்க்கையை தரும் கிரகம் உச்சம் பெற்றால் அவருடைய பலன் நிறைய பேருக்கு கிடைக்குங்க. உதாரணத்துக்கு சூரிய பகவான் நல்ல வெளிச்சம் தரும் உச்சி வெயில் நேரமான 12 மணிக்கு அவருடைய வெளிச்சம் பூமியின் ஒரு பகுதி முழுவதுக்குமே கிடைக்குங்க. அதே போலதான் அவர் உச்சம் பெறும்போது ஒரு 6 ராசிகளுக்கு நன்மைகளை தருவாரு. அதே பஞ்சமகா புருஷ யோகம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நவகிரகங்கள்ல நிழல் கிரகங்களான ராகு கேது கிரகங்கள் மற்றும் ஒளி கிரகங்களான சூரியன் மற்றும் சந்திரனை தவிர்த்து பஞ்சபூத கிரகங்களான குரு பகவான், சுக்கிர பகவான், புதன், செவ்வாய், சனி பகவான் ஆகிய 5 கிரகங்களுமே ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு கேந்திரங்களான 1, 4, 7 மற்றும் 10வது இடத்துல அமர்ந்து ஆட்சியாகவோ உச்ச பலமாகவோ இருக்கும் பொழுது பஞ்சமகா புருஷ யோகங்கள் ஆக்டிவேட் ஆகுங்க. வெறும் 4 ராசிகளுக்கு தான் அந்த யோகங்கள் கிடைக்கும். அதே போல புதன் பகவான் உச்சம் பெற்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பத்ரா யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பத்ரா யோகமும் 4 ராசிகளுக்கு மட்டுமே நல்ல பலன்களை தரும். அதே நேரம் இந்த சுக்கிர பகவான் உச்சம் பெற்றாரு அப்படின்னாக்க ஏகப்பட்ட ராசிகளுக்கு மிக சிறந்த பிரம்மாண்ட அசுரதனமான வெற்றி யோகத்தை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா சிம்ம ராசிக்காரர்களுக்கு அசுரர்களின் குருவான சந்தோஷத்தை மட்டுமே அளிக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஏகப்பட்ட பாக்கியங்களை அள்ளி தருவாருங்க. புதிய வேலையை புடிச்சு இழுத்து கொடுப்பாருங்க. குரு பெயர்ச்சி மற்றும் ராகுகேது பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. அதனை பற்றிய முழு வீடியோவை நான் சீக்கிரமா அப்லோட் பண்றேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா பிளீஸ் இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, தட்டி விட்டுக்குங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நீங்களும் கொஞ்சம் ப்ரிப்பேர்டா இருக்கலாம். இந்த சுக்கிர பகவான் சரியில்லாத சுறுசுறுப்பில்லாத உங்களுடைய உடல் நிலையை சரி செய்வாருங்க. புதிய ரத்தத்தை பாய்ச்சுவாரு. அதனால நீங்களே ரொம்ப ஸ்பீடா இருப்பீங்க. அந்த ஸ்பீடு உங்களுக்கு தேவையானதை உங்களுக்கு கொடுக்குங்க. தொழில் தொடங்குவதற்கு லோனுக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னாலும் கிடைக்கும். செய்யும் தொழில நல்ல வேலையாட்கள் அமைவாங்க. அவங்க நல்ல வேலை செய்து உங்களுடைய கல்லா பொட்டியை நிரப்புவாங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய ஐடியா கிடைக்குங்க. அதன் மூலமா உங்களுடைய பிசினஸ் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்க. படிப்பால உங்களுக்கு புகழ் கிடைக்கும். நல்ல வேலையால் அடுத்த சில வருஷங்கள்ல உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தின் தலையெழுத்துமே மாறுங்க. பெருசா சாதிப்பீங்க, முன்னேறுவீங்க. ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். இந்த ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட் எல்லாமே உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்டுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பெயர் விளங்கும். உங்களை விட்டு பிரிந்த சொந்தங்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. தொழில் சம்பந்தப்பட்ட புதிய புதிய விஷயங்களை கத்துப்பீங்க. அதன் மூலம் நீங்க வேலை செய்யற இடத்துல நல்ல பெயர் கிடைக்கும். அந்த பெயர் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத பல சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம். என்னடா இது, முதல்ல நம்ம சொல்றதை செய்வோம், இப்ப சொல்றது எதுவுமே நடக்க மாட்டேது அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணி இருக்கலாம். நிறைய பேருக்கு உதவி செய்ய முடியாம போயிருக்கலாம். இனிமே நீங்க நினைச்சதை நடத்தி முடிப்பீங்க. சரியான நேரத்துக்கு உங்களுடைய வேலைகளை முடிச்சு கொடுத்து நீங்க வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, தொழில் செய்யற இடமா இருந்தாலும் சரி, வருமானம் பல மடங்கு அதிகரிக்குங்க. தொழில் செய்பவர்கள் இதுவரைக்கும் கடையை திறந்து வச்சு தொழில் செஞ்சாலும் குறைந்த வாடிக்கையாளர்கள் காரணமா லாபமே வந்திருக்காது. வெறும் கையோட வீட்டுக்கு திரும்பி இருப்பீங்க. இனிமே உங்களை சுத்தி இருக்கும் நேர்மறையான ஆற்றல், பாசிட்டிவ் எனர்ஜி அதிகப்படியான வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுக்குங்க. நீங்களும் வாடிக்கையாளர்கள் கிட்ட சிரிச்ச முகத்துடன் பேசியே கவுப்பீங்க, அட்ராக்ட் பண்ணுவீங்க. அவங்கள திரும்ப திரும்ப வரவழைக்கும் திறமையை வளர்த்துப்பீங்க.
அந்த ஆட்டிடியூடு உங்களுடைய தொழில முன்னேற்றி விடுங்க. பொதுவாக சாஸ்திரங்களின் படியும் அகத்தியரின் ஓலைச்சுவடிகளின் படியும் இதுவரைக்கும் பாசமா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, பந்தமா இருந்தாலும் சரி, கொஞ்சோண்டு தம்மோண்டு இத்தனோண்டு இருந்தது இப்போ தாராளமா பெருசா கிடைக்குங்க, அதிகரிக்க வைப்பார். ஏன்னா இப்போ சுக்கிரன் குரு பகவானுடன் பரிவர்த்தனை யோகத்தை அள்ளி தெளிப்பார் அப்படின்னு சொல்லலாம். தூக்கி விடுறதுக்கு ஒரு ஆள் இல்ல அப்படின்னு கேட்டீங்களா, இப்ப ரெண்டு பேரும் அட்டகாசமா சூப்பரா தூளா உங்களை சாதிக்க வைக்கிறதுக்கே இருக்கிறாங்க பரிவர்த்தனை யோகத்துல. இதனால வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்த விஷயங்கள் எல்லாமே விலகி ரொம்ப கம்ஃபர்டபுளா உங்க வேலைகளை நீங்க செய்வீங்க. வெளிநாட்டுக்கு போறதுக்கு இந்த காலகட்டத்தை இந்த 4 மாசத்தை விட்டீங்க அப்படின்னாக்கா இதுக்கப்புறம் இந்த யோகம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுங்க. அதனால ஏதாவது பிளான் பண்றீங்க அப்படின்னாக்கா தாராளமா இந்த காலகட்டத்துல பிளான் பண்ணலாம், வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுல வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு பிஆர் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டுல இருந்து சொந்த ஊருக்கு திரும்பி சொந்தமா தொழில் செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னாலும் வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நிறைய சுற்றுலா போவீங்க. தொழில் விஷயமாக சுற்றுலா போறதா இருக்கலாம். அதன் மூலம் நீங்க நினைச்சது நடந்து லாபங்களை குவிப்பதா இருக்கலாம். அவர்களின் உதவியால் உங்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதாக இருக்கலாம். தொழில் சிறப்பதாக இருக்கலாம். புதிய ப்ராஜெக்ட்ல சைன் பண்றதா இருக்கலாம். ஆக மொத்தம் உங்களுடைய அனைத்து சுற்றுலாக்களும் உங்களுக்கு நன்மையை தருங்க. மனசுல இருக்கிற டிப்ரெஷன் எல்லாமே விலகி போகும். அனைத்திலிருந்தும் ஆதாயம் கிடைக்கும் 100% அப்படின்னு சொல்லலாங்க. உங்களை உயர்த்துவதற்காக வாய்ப்புகள் பல இடங்களில் இருந்தெல்லாம் வரும். நிறைய பேருக்கு என்னடா இது வீடு இம்மா துண்டு குருவி கூடு மாதிரி இருக்கே, இப்பதான் நமக்கு ஓரளவுக்கு வருமானம் உயர்ந்து இருக்கு, பேசாம வீடை மாத்தி வேற வீட்டுக்கு போலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. வீட்டையும் மாத்துவீங்க. வாடகை வீட்டுல இருக்கிறவங்க போதும் போதும் நம்ம வாடகை வீட்டுல இருந்தது, வாடகை கட்டின காசுக்கு ஒரு வீடை சின்ன பட்ஜெட்லயே வாங்கி இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. இந்த காலகட்டத்துல அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. புதுசா ஒரு வீடை வாங்குவீங்க. இல்லைன்னா இருக்கிற இடத்துல வீட்டை கட்டுவீங்க. இல்ல ஏற்கனவே இருக்கிற வீட்டுல ரூம் சின்னதா இருக்கு, வசதி கம்மியா இருக்கு அப்படின்னாக்கா இன்னொரு ரூமை நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க, ரெனோவேட் பண்ணுவீங்க, புதுப்பிச்சுப்பீங்க. ஆக மொத்தம் வசதியாக இருக்கும் இடத்துல வாழும் காலகட்டம் இந்த 4 மாதங்கள். கரெக்டா பிளான் பண்ணி அடிச்சீங்கன்னா கட்டாயம் வெற்றி தாங்க. ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை செய்யற இடமா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கணவன் மனைவி எனும் அந்தஸ்து கிடைக்கும். குழந்தை பேரை பெற்று தாய் தந்தை ஆவீங்க. பேர பிள்ளைகள் பெற்று தாத்தா பாட்டி ஆவீங்க. புதிய உறவுகள் உங்கள் இல்லத்தில் வந்து உங்களை சந்தோஷப்படுத்துவாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க ரொம்ப அழகா இருப்பீங்க. முகம் மட்டும் இல்லைங்க, அகமும் உங்க மனசும் அழகா இருக்கும். நல்ல விஷயங்கள் நிறைய யோசிச்சு செய்வீங்க. நீங்க ஒருவேளை கெட்டவரா இருந்திருந்தீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல நல்லவங்களா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இந்த 4 மாதங்கள். சந்தோஷமா ஜாலியா நிம்மதியா இருங்க. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்க ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.